ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசி பட்ட கஷ்டத்திற்கான பலன் இனி அனுபவிக்கும். நிச்சயமாக இது வந்து உண்மைதாங்க. அதாவது தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தது. கடந்த காலகட்டம் அதீத கஷ்டங்களையும் சிரமங்களையும் கொடுத்துருக்கோம். அதாவது அலைச்சலை சற்று மிகுதியாகவே கொடுத்துருக்கோம். ஏமாற்றத்தை எண்ணில் அடங்காத கொடுத்துருக்கோம். அதீத கஷ்டங்களும் விரயங்கள் அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் தடைப்பட்டிருக்கும், தாமதமாயிருக்கலாம், நெருங்கிய நண்பர்களே எதிரியாக மாறி இருப்பாங்க, நட்பு வட்டாரங்களே உங்களுக்கு எதிர்மாறாக மாறி இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கட்டாயமாக இருக்கும். கடந்த காலகட்டம் நீங்கள் இதை அனுபவிச்சே இருப்பீங்க தனுஷ ராசியாக இருந்தால். அதே மாதிரி இளைய சகோதரம் உங்களுக்கு எதிர்மாறான செயல்பாடுகள் ஒத்தே வந்திருக்காது. நீங்கள் தம்பின்னு நினைக்கிற எல்லாருமே வந்து உங்களுக்கு எதிர்ப்பானவனாக தான் இருப்பான். அவனால் பெரிய நன்மைகளை நீங்கள் நிச்சயமாக பெற்றே இருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, உங்களை சார்ந்தவங்களும் சரி, எப்போவுமே தனுஷ ராசி மற்றவர்களை கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடிய குணம் எல்லளவும் இருக்காது. தான் கஷ்டப்பட்டாலும் சரி, தன்னை சார்ந்தவங்க தன்னை நம்பி வந்தவங்க ஒருபொழுதும் கஷ்டப்படக்கூடாதுன்ற எண்ணம். ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு குணம், கஷ்டப்பட்டாலும் அந்த வாக்கை காப்பாற்றுவாங்க. ஒரு விதத்தில் தனுஷ ராசியில் பிறந்தவங்க ரொம்ப நல்ல மனுஷங்க. அது பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், அவங்களுடைய குண இயல்பு வந்து நல்ல எண்ணம் கொண்டு இருப்பாங்க. மற்றபடி அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல அது வேறு விஷயம், உதவி செய்கிறாங்க செய்யலை, தனக்குன்னு சுயநலமாக கூட இருக்காங்க. ஆனால் அந்த நல்ல குணம், ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாதுன்ற அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் கடந்த காலகட்டம் இவர்கள் பட்ட கஷ்டங்கள் அவ்வளோ ஈஸியாக சொல்லிட முடியாது. ஏராளமான தடை, விரயம், தாமதம், ஒரு விதத்தில் பிள்ளைங்களாலவே வந்து கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா பூர்வீகத்தால் ரொம்ப பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பாங்க. சிலர் பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி இருப்பாங்க. இம்மாற்றங்கள் மிகுதியாக இருந்திருக்கும். பல பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பாங்க. புதுவிதமான முயற்சிகள் அவர்களுக்கு பெரிய நன்மைகளை தந்திருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஏமாற்றங்களையே மிகுதியாக தந்திருக்கும். பூர்வீகம் அப்படின்றது இவங்களுக்கு பல கஷ்டங்களை கொடுத்துருக்கும். உதாரணத்துக்கு பிள்ளைங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களை ஏதாவது தடையை சந்திச்சிருக்கலாம். இல்லை பிள்ளைங்களே உங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறி பிள்ளைங்களே கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு சுபகாரியம் செய்யணும், ஒரு நல்ல விஷயம் செய்யணும், ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த நல்ல காரியம் நல்ல விஷயம் நடக்க மாட்டேன்ருக்கு, தள்ளி தள்ளி போகுது, அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலை இருக்கலாம். சிலருக்கு புத்திரை பாக்கியம் வந்து தள்ளி போயிருக்கும். குழந்தை பாக்கியமே வந்து கிடைக்காம கொஞ்சம் காலமாக கால நேரம் விரயமாயிருக்கலாம். திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆகுது, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, பார்க்குறவங்களாம் ஒரு மாதிரி கேட்குறாங்கன்னு மனசுக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்கும். ஒரு விதத்தில் மனக்கவலையை சந்தித்திருக்கக்கூடிய அந்த காலகட்டம் கட்டாயமாக தனுஷ ராசிக்கு கடந்த காலகட்டம் இருந்திருக்கும். மனக்கசப்பு, மன கஷ்டம், மனதளவில் ஒரு வருத்தம் இருந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் நிச்சயமாக வந்து உங்களுடைய தந்தை வர்க்கம் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கும். அதான் பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்த தனுஷ ராசிக்காரங்க தந்தை வர்க்கம் டோட்டலாக இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக எதிர்மாறாக இருந்திருப்பாங்க.
உதாரணத்துக்கு பெருப்பா சித்தப்பான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்களாம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் எதிர்மாறாக செயல்பட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலமாக விரயத்தையும் சந்திச்சிருப்பாங்க, இடம் மாறி இருப்பாங்க, ஏராளமான நஷ்டம், கஷ்டங்கள், துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க, மனதளவில் வேதனை கொண்டு இருப்பார்கள். அப்படின்னா அது நிச்சயமாக மிகை, அதான் உண்மையும் கூட. அதனால் தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த காலகட்டம் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இனி வரும் காலம் படிப்படியாக மாறுங்க. அதனால் நிச்சயமாக நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து கஷ்டங்களை கடந்துட்டீங்க. அதாவது ஆற்றின் முக்கால்வாசி தூரத்தை நீங்கள் கடந்து கரைக்கிட்ட போயிட்டீங்க, கரையத்தோடு போகிறீங்க. அதனால் இனி வந்து உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக நீங்கும். இளைய சகோதரம், நட்பு வட்டாரங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமையும் இனி வரக்கூடிய காலகட்டம். இதுவரையிலும் வந்து பிரச்சனை இருந்தது, இனி வந்து அதெல்லாம் வந்து ஒரு சுமூகமாகும். இதில் என்ன ஒரு பெரிய ஹைலைட்னா, இந்த தனுஷ ராசிக்கு நண்பர் சகோதரமே வந்து மிகப்பெரிய எதிரியாக மாறி இருப்பாங்க. அதாவது அவங்களெல்லாம் உயிருக்கு மேலே நினச்சிருப்பாங்க நண்பர்கள்லாம். ஆனால் உயிருக்குயிராக நினச்ச நண்பனே கடைசியில் உயிரை பறிக்க வரான்ற மாதிரி அவ்வளோ ஒரு எதிர்ப்பு ஆரம்பிச்சிருக்கும், அவ்வளோ ஒரு கஷ்டம் வந்திருக்கும். அதே மாதிரி இவர்களுடைய புது முயற்சிகள் எதுவுமே வந்து பெரிய அளவுக்கு நன்மையை தந்திருக்காது. மற்றவங்க செய்கிற எல்லாமே நல்ல பலனாக இருக்குது, நம்ம எதை செஞ்சாலும் தோணி தொடங்கி ஆரம்பித்தா அதில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வருதுன்ற மாதிரி மனசளவில் ஒரு விதத்தையும் அடைஞ்சிருப்பாங்க. வாழ்வியலில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது இதில் நல்ல விஷயம் கெட்ட விஷயம்னு பார்க்க போனீங்கன்னா, பொதுவாகவே தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அதாவது யாருக்கும் கெடுதல் நினைக்கணுன்ற எண்ணம் இருக்காது, நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. ஒருத்தவங்க இவங்களை உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிஜமாலும் இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. தன்னால் முடிஞ்சது என்னவோ அதை முயற்சி செய்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த குணம் கொண்டவங்களை கடந்த காலகட்டம் ரொம்ப நோகடிச்சிருக்கும். மனசளவில் நொந்து போயிருப்பாங்க. பணமாகட்டும், பொருளாகட்டும், பொருளாதாரமாகட்டும் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. பொருளாதார ரீதியாக கஷ்டங்களையும் சந்திச்சிருப்பாங்க. எவ்வளோ ஏமாற்றங்கள், எண்ணற்ற பிரச்சனைகள்னு ரொம்ப சிரமங்களையும் சிக்கலையும் சந்தித்த இவங்களுக்கு இனி வரும் காலம் படிப்படியான மாற்றங்கள், நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வீண் போகாது என்பதை உணர்த்தும் விதமான பலன்கள் உங்கள் கை மீது கிடைக்கும். அதனால் தனுஷ ராசியில் பிறந்தவங்க நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வண்டி வாகனம், வீடு வாசல் என நல்ல நிலையில் உயர்ந்த ஒரு அமைப்பு பெறுவாங்க. அதே மாதிரி தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே வந்து மனதளவில் தர்ம சிந்தனையை கொண்டு இருப்பாங்க. எந்த ஒரு உதவியுமே வந்து யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னால் முடிஞ்ச உதவி செய்ய தயக்கம் இருக்காது. ஆனால் ஒருத்தவங்க கிட்ட உதவி கேட்கணுன்னா தயங்குவாங்க. அதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் உங்களுடைய டேட்டா பர்த்து, நேரம், ஊர், பெயர், எது எந்த கேள்வி, ஒரு கேள்வி மட்டும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பதில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.